ஒரு பெரிய அங்க உட்காருங்கய்யா, உட்காரு உட்காரு, பேசுங்க, தயவுசெய்து
நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கும்பகோணத்தில் நடக்கக்கூடிய சதய விழாவுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ நம்மளோட சிவனடியார்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. இந்த சதய விழா வருஷம் வருஷம் கும்பகோணத்தில் எவ்வளோ சீரும் சிறப்புமாக நடைபெற்றிருக்குங்கிறத நம்ம ஐயா கிட்ட தேர்ந்து பகிர்ந்துருவோம்.
ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கோபுரத்தினுடைய கீழே கீழே படாது, அது ஒரு வித்தியாசம் தான்.
மாமன்னன் ராசராச சோழனின் சதய விழாவை நமது திருக்குடந்தையிலே கடந்த ஆறு வருட காலமாக திருக்கைலை சிவபோதனா திருக்கூட்டம் மற்றும் ஆலமர் செல்வன் கருணை மற்றும் கல்வி அறக்கட்டளை இணைந்து நடத்தி வருகின்றோம்.
ஆனா உங்களுக்கு தெரியாது, நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு வித்தியாசம். மற்ற கோயில்ல இருக்கிற கோபுரம் பூரா கோயிலினுடைய நுழைவாயில பெரிய கோபுரம். நான் சொல்றது புரியுதா?
நாங்கள் இவ்விழாவில் முதல் நாள் நிகழ்வாக திருமுறை புறப்பாடு, ராசராச சோழன் புறப்பாடு, நால்வர் புறப்பாடு ஆகிய புறப்பாடுகள் செய்து மறுநாள் காலை திருவாசக முற்ற முற்றோதலுடன் தொடங்கி சொற்பொழிவு, கலை நிகழ்ச்சிகள் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று இந்நிகழ்ச்சி
கோயிலினுடைய நுழைவாயில பெரிய கோபுரமா இருக்கும். ஆனா தஞ்சை கோயில் நுழைவாயில இல்லை அந்த பெரிய கோபுரம். எதன் மேல இருக்கு? எதன் மேல கட்டப்பட்டிருக்கு? கற்பகிரகத்தின் மேலே கட்டப்பட்டிருக்கு. ஆகையினாலே எல்லா கோபுரத்துக்கும் கோபுரம்னு பேரு.
அனைத்து ஊர்களிலும் நடைபெற வேண்டும் என்பது எங்களின் திருக்கூட்ட தலைவரின் ஒரு மிகப்பெரிய ஆசை.
ஆனா கங்கை கொண்ட சோழபுரத்துக்கும் தஞ்சாவூர்ல இருக்கிற கோபுரத்துக்கும் விமானம்னு பேரு, அதுக்கு கோபுரம்னு பேர் இல்லை.
ஏனென்றால் திருமுறை என்று சொல்லக்கூடிய அந்த தொகுப்பையே நமக்கெல்லாம் எடுத்து கொடுத்த ராசராச சோழன் அவர்கள் இல்லை என்றால் இன்று திருமுறையே இல்லை.
இன்னொரு பெரிய வித்தியாசம் என்ன? நீங்க மற்ற எல்லா ஊர்ல இருக்கிற கோபுரத்தினுடைய அடிப்பகுதியை பார்த்தீங்கன்னா செவ்வக வடிவில்.
எனவே திருமுறை கண்ட அனபாய சோழன் என்று அவருக்கு ஒரு பெயர் உண்டு.
ஆனா தஞ்சை கோயில் ராஜராஜ ராஜேந்திரன் கோயில் கட்டின கோயில் அடிப்பகுதி சதுர வடிவத்தில், இங்க சதுர வடிவத்தில்.
அவரின் விழாவை நமது திருக்குடந்தையிலே நாம் சீரும் சிறப்புமாக இறைவன் திருவருளாலே தொடர்ந்து நடத்தி வருகின்றோம். மக்கள் அனைவரும் பேராதரவு தந்து எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம்.
இங்க இருக்கிறவங்க ரொம்ப பேருக்கு அந்த தஞ்சை பெரிய கோபுரத்தின்
இப்போ வந்து நான் நீங்கள் ஒரு கையில் ஒரு தடி வச்சுட்டு பேசுகிறீங்கல்ல, அது என்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்ல.
அது வந்து செங்கோல்னு பேர். அது பேர் அது வந்து கட்டியம்னு பேர். நம்ம செங்கோல் வச்சு கட்டியம் சொல்றது. அந்த காலத்துல இப்போ ஒருத்தர் பண்ற அருமை பெருமைகளை வந்து பட்டியலிட்டு அதை கட்டியமா சத்தமா சொல்றதுக்கு பேர் தான் வந்து கட்டியம்னு. அதை தொகுத்து சொல்றதுக்கு பேர் கட்டியம்னு பேர். அது நம்மளோட தமிழர்களோட பாரம்பரியத்துல இருந்த ஒரு விஷயம்தான். அது இப்போ காலப்போக்கில் அதை சொல்றதுக்கு உண்டான ஆட்கள் இல்லை. ஆனால் இப்போ ஒரு சில கோயில்களை சொல்றாங்க. இப்போ பெண்ணாகடம் தலத்தில், சிறு திருச்சோற்றுத்துறையில், இந்த மாதிரி தலங்கள்லாம் வந்து அர்த்தஜாமத்தில் சொல்கிறாங்க. பொதுவெளியில் இது மக்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டால் தெரியல. ஏன்னா இது வந்து எப்படின்னா சாமியோட பெருமைகளை சொல்கிறது தான், ஒருத்தர் பண்ணுற விஷயங்களை சொல்கிறது. அப்போ சிவபெருமான் பார்த்தீங்கன்னாக்க எண்ணில் அடங்கா பெருமைகளை பண்ணியிருக்கிறாரு. ஒரு ஒரு ஊருக்கும் தனி பெருமை இருக்குது அவருக்கு. அப்போ வந்து அவர் எட்டு வீர செயல்கள் புரிஞ்சிருக்கிறாரு, முப்புறம் எரிச்சிருக்கிறாரு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காரு. அப்போ ஒவ்வொரு தலத்துக்கும் இப்போ நம்ம கும்பகோணம்னு எடுத்துட்டிங்கன்னாக்க தெருவுக்கு தெருவு பாடல் பெற்ற தலங்கள் இருக்குது. டெம்பிள் சிட்டி தான் கும்பகோணத்துக்கு பேர்.
கண்டிப்பாக.
அப்போ ஒவ்வொரு ஏரியாலையுமே வந்து சிறப்பான தலங்கள் இருக்குது. அப்போ அந்த சிறப்பு எத்தனை பேருக்கு தெரியும்னு கேட்டாக்க அது தெரியல. அப்போ அந்த அதை வந்து அந்த சிறப்புகளை வந்து பட்டியலிட்டு அதை வந்து விழா காலங்களில் சாமி வெளியில் வரும்போது அதை சத்தமாக வந்து அறிவிக்கிறது தான் கட்டியம்னு பேர்.
அது வந்து இப் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் முன்னாடி இருந்தாங்க கட்டியக்கார பரம்பரைன்னு, இப்பவும் இருக்கிறாங்க. எல்லா கோயில்களையும், பழமையான கோயில்கள் எல்லா கோயில்லையுமே கட்டியக்கார பரம்பரைன்னு இருக்காங்க. அது என்னன்னா அடுத்தடுத்த ஜென்ரேஷன், அவங்களோட ஜென்ரேஷன் அடுத்தடுத்து வரும்போது அதை பண்ணுறதுக்கு உண்டான ஆள் இல்லை. இப்போ சாமியோட பெருங்கருணைனால எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிது. நான் வந்து அந்த பரம்பரையை சேர்ந்தவன் அப்படிலாம் கிடையாது. சாமியை வந்து ரொம்ப பிடிக்கும். அப்போ அவரை பற்றின விஷயங்கள் வந்து பார்க்கும்போது நம்ம இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆரம்பத்தில் நான் ஒரு ரெண்டு மூணு கோயில்களுக்கு பேசும்போது இதுக்கு பேர் கட்டியம்ன்றதே எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஐயா வந்து ஒரு அடியார் தான் என்னை பார்த்துட்டு நீங்கள் சொல்கிறதுக்கு பேர் கட்டியம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கட்டியம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம அதை பற்றி தேடும்போது தான் நமக்கு நிறைய விஷயம் கிடச்சிது. அப்போது ராஜராஜ சோழன் பற்றி இப்போது இன்றைக்கி சதய விழாவுக்கு ஆயிரத்தி நாற்பதாவது சதய விழாவுக்கு பேசியிருக்கோம். அது பார்த்தீங்கன்னாக்கா நான் சைவத்துக்காக வந்து சைவத்துக்குன்றதை விட தமிழுக்காக ராஜராஜ சோழன் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அதோடு சேர்த்து சைவத்துக்கு நிறைய பண்ணியிருக்கிறார். தில்லையில் பூட்டி கிடந்த திருமுறையை மீட்டெடுத்திருக்கிறாரு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தமிழுக்காகவும் சைவத்துக்காகவும். அவர் அவருக்கு வந்து சிவபெருமான் தான் உலகத்திலேயே பெரிய ஆள் அப்படின்னு காட்டுறதுக்காக தான் பெரிய கோயிலாக கட்டினார் அவர். அதுதான் அது அந்த கோயிலோட பேரே வந்து தட்சிண மேரு. தட்சிண மேருனா பெரிய ஒரு இதுன்னு அர்த்தம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோயில்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு அந்த உள்ளே போகும்போதே வந்து துவாரபாலகர்கள்லேருந்து எல்லாருமே வந்து பெருசு பெருசாக இருக்கிறதுக்கான காரணம், துவாரபாலகர்கள் வந்து இப்போ ரெண்டு கோயில் ரெண்டு பக்கமும் இருப்பாங்கல்ல, அந்த துவாரபாலகர்கள் நல்லா பார்த்தீங்கன்னாக்க கையை வந்து உள்ளே தான் காட்டுவாங்க. இப்போ நீங்கள் உள்ளே போகும்போது உங்களோட இடது பக்கம் இருக்கிற துவாரபாலகர் வந்து இடது கையை உள்ளே காட்டுவார், வலது பக்கம் இருக்கிறவர் வலது கையை காட்டுவார்.
ம். ம்.
அப்போ அது என்னன்னாக்க தான் பெருசு கிடையாது, உள்ளே இருக்கிறவர் தான் பெரியவர், நம்ம எல்லாருக்கும் பெரியவர் உள்ளே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது தான்.
ம். கண்டிப்பா.
அப்போது அந்த ஒரு சிவபெருமான் வந்து இந்த உலகத்திலே பெரிய ஆள் சிவபெருமானை வந்து ராஜராஜ சோழன் வந்து அந்த பெருசாக காட்டணுன்றதுனால தான் யாருமே செய்ய முடியாத ஒரு விஷயத்த வந்து இன்னைக்கு ஆயிரம் ஆண்டு ஆயிரம் ஆண்டு கடந்து நிற்கிது. இன்னைக்கு ஆயிரத்தி நாற்பதாவது சதய விழா, ஆயிரத்தி நாற்பது வருஷம் ஆச்சு அந்த கோயில் கட்டி.
கண்டிப்பா. ம்.
அப்போ அது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த மாதிரி வந்து சிவபெருமான் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அன்றைக்கி அவ்வளோ பெரிய விஷயம் பண்ணார். அதனால இப்போ நாங்கள் அடியார்கள் வந்து ராஜராஜ சோழனை கொண்டாடுறதுக்கு காரணமும் அதுதான்.
கண்டிப்பா.
சைவத்துக்காக சிவனுக்காக நிறைய பண்ணியிருக்காரு, திருமுறையை மீட்டெடுத்திருக்கிறாரு. அப்போது இவரை நம்ம கொண்டாடாமல் வேறு யாரை கொண்டாடுறது அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணுறோம்னா அடியார்கள்லாம் சேர்ந்து அவருக்கு வந்து ஒரு விழா எடுத்து நம்ம சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம்.
கண்டிப்பாண்ணா.
இது வந்து திருக்கைலை சிவபூத கணங்கள்னு சொல்லிட்டு ஐயா மரியாதைக்குரிய பாலாஜி ஐயா தான் அந்த விழாவை வந்து தொகுத்து பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
ஐயா வந்து வருஷ வருஷம் அந்த விழா பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
திருக்கைலை சிவபூத கணங்கள்னு சொல்லிட்டு பாலாஜி ஐயா அவங்க தான் அந்த விழா பண்ணுறாங்க.
இது போன்ற பல்வேறு வகையான கோயில் வரலாறுகளுக்கும் பல்வேறு வகையான அஹ், தலைமுறைகள் கடந்த அரசர்களோட வரலாறையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பேஜை ஒரு ஃபாலோ பண்ணிட்டு போங்க. நன்றி.